Praise the Lord. உபாகமம் 1ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். அப்பொழுது நான் உங்களை நோக்கி, நீங்கள் கலங்காமலும் அவர்களுக்கு பயப்படாமலும் இருங்கள் என்று இவ்வாறு வசனம் கூறுகிறது. நாம் எதற்கு பயப்படுகிறோம்? எதற்கு கலங்குகிறோம்? யாருக்கு நாம் பயப்படுகிறோம் என்று வேதாகமம் நமக்கு கற்றுத்தரப்போகிறது. எதற்கு நாம் கலங்குகிறோம்? ஒரு சின்ன காரியத்துக்கு நாம் பயப்படுகிறோமா? அல்லது சின்ன காரியத்துக்கு நம்ம கலங்குகிறோமா? எப்படி இருக்கிறோம்? இந்த காரியம் எதில் கூறப்பட்டிருக்குன்னா, உபாகமத்தில் கூறப்பட்டிருக்கு. இதை இந்த வார்த்தை யார் சொல்கிறாங்கன்னா, மோசே கூறுகிறார். சரிங்களா? என்ன சொல்கிறாருன்னா, அந்த கானான் தேசத்தை வேவு பார்க்க போவாங்க. போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஜனங்கள் எங்களை பார்க்கலும் பலவான்கள், நெடியவர்கள், அவர் பட்டணங்கள் எல்லாம் பெரியவைகள், வானத்தளவும் மதிலுள்ளவங்களா இருக்கிறது என்றும் ஏனாக்கியரின் புத்திரரை நாங்கள் பார்த்தோம் சொல்லி அவங்க இருதயத்தை கலங்க பண்ணுறாங்க. சரிங்களா? இந்த காரியத்தை நிமித்தமாக மோசே என்ன சொல்லுவார்னா, இங்கே கலங்காமலும் அவங்க பயப்படாமலும் இருங்கன்னு சொல்லுவாங்க. நாங்கள் அப்போ தான் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் அங்கே போவோம், எகிப்துக்கு நாங்கள் போவோம் சொல்லுவாங்க. அப்போ ஆண்டவர் என்ன சொல்கிற, ஆண்டவர் இல்லை மோசே வந்து சொல்கிறாருன்னா, நீங்கள் பயப்படாதீங்க, கலங்காதீங்க ன்னு சொல்கிறாரு. சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, 30ஆம் வசனத்தில் என்ன இருக்குன்னா, உங்களுக்கு முன் செல்லும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே எகிப்தில் உங்களோடு இருந்து உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்தது எல்லாவற்றையும் போலவும் வனாந்திரத்தில் செய்து வந்தது போலவும் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் சொல்லி வசனம் போட்டிருக்கு. அப்போ அநேக காரியம் அநேக அடையாளங்களால் அவங்கள நடத்திட்டு வந்திருப்பார். அப்போ அப்படி நடத்திட்டு வந்துமே இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அழுவாங்க. எங்களை சாகரக்கா நீங்கள் கூப்பிட்டு வந்தீங்க, நாங்களும் எங்கள் பிள்ளைங்க செத்து போயிடுவோம் அப்படிலாம் பேசுவாங்க. சரிங்களா? அப்படி சொல்லும்போது அந்த ஜனங்களை ஆண்டவர் 40 வருஷம் வனாந்திரத்தில் அலைய விடுவார். அலைய விட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மரித்து போவாங்க. சரிங்களா? அவங்க சொன்ன குமாரரும் குமாரத்தியும் தான் இங்கே கானானுக்கு வர்றதுக்கு பிரவேசிப்பாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொரு காரியமும் என்ன போட்டிருக்குன்னா, பயப்படுவாங்க. எல்லாருக்குமே பயப்பட்டு கலங்கி முறுமுறுக்கிறவங்களா இருப்பாங்க. நம்ம எப்படி இருக்கோம்? நாம் முறுமுறுக்கிறோமா? ஆண்டவருக்கு விரோதமாக நாம் முறுமுறுத்து கொண்டு இருக்கிறோமா? நாம் பயப்படுகிறோமா? கலங்குகிறோமா? கலங்கி அதனால் ஒரு முறுமுறுப்பு முறுமுறுக்கிறோமா? ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நம்ம நடத்தின ஒவ்வொரு பாதையும் ஒரு அழகாக ஆண்டவர் நடத்தியிருப்பார். அப்படி தானே? நம்ம ஒரு பாடல் கூட உண்டு. நான் கடந்து வந்த பாதைகள் கரடு மேடுகள், நான் நடந்து வந்த பாதைகள் முட்கள் மேடுகள், நடக்க முடியல டாடி நடக்க முடியல, தாங்கி கொள்ளுங்க கரத்தில் ஏந்தி கொள்ளுங்க, தாங்கி கொள்ளுங்க கரத்தில் ஏந்தி கொள்ளுங்க ஒரு பாடல் உண்டு, சரிங்களா? இப்போது நம்மளால் அந்த பாதையில் நடக்க முடியாத பாதையில ஆண்டவர் தான் நம்மளை தூக்கி கொண்டு நடத்தி வருகிற தேவனாக இருக்கிறார். அதே போல் என்னென்னா 31ஆம் வசனம், கஷ்டமான சூழ்நிலையில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், சரிங்களா? ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலையும் உங்கள் தேவனாய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்கள் சொல்லி ஆண்டவர் வந்து மோசே மூலமாக வந்து பேசுகிறார். அப்போ தகப்பன் தோளில் வந்து சுமந்தது போல் இஸ்ரவேலரை வந்து சுமந்துட்டு வந்தேன்னு ஆண்டவர் சொல்கிறார். அப்போ நம்மளையும் கஷ்டமான பாதையிலையும் ஆண்டவர் தோளில் வந்து சுமக்கிற தேவனாக இருக்கிறார். எனவே நாம் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். எல்லாமே கர்த்தர் யுத்தம் பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். எனவே நாம் தைரியமாக இருப்போம். அவரே நமக்கு தஞ்சமாக இருப்பார். ஆமென்.